நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மோர்பாளையம் விதை பகிர்வுக்காக 5 அடி நீளம் ஆள் நீள சுரை எடுத்துக்கிட்டு போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சுரைக்காய்.
ஆமாம், அது
இந்த மாதிரி ரகமெல்லாம் அரிது, நம்ம பாரம்பரிய ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நார்மல் சுரைக்காய் தான், கருஞ்சுரைக்காய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டு சுரைக்காயில் சேர்ந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா காய் மற்றவர்களை விட நம்மளதெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இயற்கை விவசாயத்தில் சாணப்பாசி கரைசல், புண்ணாக்கு கரைசல், மீனமிலமெல்லாம் தயாரித்து கொடுக்குறோம். இந்த சுரக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பேய் சுரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கசப்புத்தன்மை அதிகமாக இருக்குது, மருத்துவ குணத்துக்கு பயன்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா நுரைப்பீர்க்கன். இது எல்லாமே நுரைப்பீர்க்கன். கொஞ்சம் பின்னாடி போ. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா மரவெண்டை. பார்த்தீங்கன்னா இந்த மரவெண்டை வருஷ கணக்கில் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பேட்ச் காய்ச்சி முடிச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேட்ச் மறுபடியும் காய்க்கிறதுக்கு புது துளிர் கூட ஆரம்பிக்குது. ஆனால் நட்டோம்னா 6 மாதம் ஆயிரும் காய்க்கு வர்றதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொட்டமுத்து. அதாவது நம்ம ஏரியாவில் இருக்கிற கொட்டமுத்து நார்மலாக சின்னதாக இருக்கும். இந்த கொட்டமுத்து பார்த்தீங்கன்னா வருஷம், அதாவது நம்ம ஏரியா கொட்டமுத்து கொஞ்ச நாள் ஒரு பேட்ச் தான் காய்க்கும். இது இப்போ இந்த மரம் நட்டே நான் 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த ரக கொட்டமுத்து வந்து இட்லிக்கெல்லாம் போடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது அதனுடைய காய். இன்றைக்கெல்லாம் விதை பகிர்வுக்காக, ஏன்னா இந்த நாட்டு ரகங்கள் அவ்வளோ சீக்கிரம் எங்கேயுமே கிடைக்காது. இதை நம்ம பரவலாக்கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாம் இப்போ மோர்பாளையம் கொண்டு போகிறோம். கொண்டு போய் கொடுத்துட்டு இது எல்லாமே இலவசமாக தான் கொடுக்கணும். வருஷத்தில் ஒரு நாள் விதைகள் அனைத்து இலவசம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரி விதை நீளமாக வரும், பச்சைக்காய் வெள்ளை வரி நல்லா இவ்வளோ நீளம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இதை காட்டுப்பா. இது வந்து வெத்தலை வெள்ளிக்கிழங்கு. நம்ம வெத்தலை வெள்ளிக்கிழங்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே இருக்கிற கிழங்கு. பாதி எடுத்து சமைச்சாச்சு. இது வந்து மண்ணுக்குள்ளே இருக்கிற கிழங்கு. எல்லா பக்கமும் முளைப்பு வரும். சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சாலும் இது வந்து வரும். இதுவும் மண்ணுக்குள்ளே இருக்கிறதா பாருங்க. நம்ம நாட்டு ரகம் அப்படின்னாவே எந்த அளவுக்கு முளைப்புத்திறன் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஹைப்ரிட்லாம் இந்த அளவுக்கு இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே கொடியில் கீழே கட்டு மேலே கொடியில் வருது. இந்த கிழங்கு எல்லாமே மேலே கொடியில் வரும், கொடியாக படுறது. இந்த வெத்தலை வெள்ளி கிழங்கு கொடியில் படுறது. அதே மாதிரி தான் கொடி உருளைக்கிழங்கு. கொடி உருளைக்கிழங்கும் பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளேயே கிழங்கு இருக்குது, மேலேயும் படர்ந்து வந்து காய்க்கும். இது எல்லாம் நம்ம இன்னைக்கு கொண்டு போய் மோர் பழத்தில் எல்லாம் விவசாயிகளுக்காக நாட்டு ரகங்கள், பாரம்பரிய ரகங்களாக கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருந்த ரக விதை எடுக்கல போதான் லைட்டாக பழுத்துருக்கு. சரி, அதனால் தேவைப்படுற நண்பர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஓகே நண்பர்களே.
விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆப்பிள் சுரை. இது வரைக்கும் எத்தனையோ சுரையை பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆப்பிள் சுரை. நம்ம ஆப்பிள் எப்படியோ அதே மாதிரியே சுரைக்காய் நல்லா சத்தான காய். இது இயற்கை விவசாயத்தில் தான் விளைவிக்கிறோம். இது அவ்வளோ சீக்கிரம் விளையாதுங்க. நம்மளுடைய இயற்கை விவசாயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து அந்த பாக்டீரியாவை பிரித்து எடுத்து இயற்கை விவசாயம் பண்ணுற நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. சாணப்பாசி கரைசல் பஞ்சகாவியா ஜீவாமிர்தத்துக்கு மாற்றாக நம்ம இதை பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி பயன்படுத்துறதுனால தான் நம்மளால் நாட்டு ரகங்களை இயற்கையாகவும் கொண்டு வர முடியுது. இயற்கையான சத்து அனைத்துமே கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 5 அடி நீளம் வளரக்கூடிய ஆள் நீள சுரை. இந்த மாதிரி சுரையெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் பார்க்குறது அரிது. நம்மளுடைய எண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுரையெல்லாம் நம்ம தேடுதலில் கண்டுபிடிச்சி நம்ம வாங்கிட்டு வந்து <clears throat> நம்ம திருச்செங்கோடு விதை பகிர்வில் கொடுத்த விதை தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பகிர்வுக்கு இல்லை நண்பர்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய விதைகளை வாங்கிட்டு வந்து நம்ம பயிர் செஞ்சு நம்மளும் சாப்பிட்டுக்கிட்டு அதை விதைக்குட்டு விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இலவசமாக தான் இந்த அனைத்து காய்களும் நம்ம திருச்செங்கோட்டு கொண்டு போக போகிறோம். இந்த அளவுக்கு திருச்சியாக வளருது அப்படின்னாவே இயற்கை விவசாயத்தில் இயற்கையாக இருந்ததுனா தான் அதில் உள்ள சத்துக்கள், நோய் எதிர்ப்பு சக்தி அனைத்துமே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மரவெண்டை. இது கிட்டத்தட்ட வச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது ரெண்டாவது காய்ப்பு. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டு காய், முத்துன காய் விதைக்காக விட்டுருக்குறோம். ஏன்னா நம்ம மரத்துலேயே அந்த விதையை விடுறதுனால தான் நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய ரகங்கள் எல்லாம் அனைத்தும் உடனே முளைப்புத்திறனோடு இருக்கும். அதுவும் இல்லாமல் நாட்டு ரகங்கள்னாவே முளைப்புத்திறனோடு தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அருமையாக முளைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த இப்போவே எவ்வளோ தளைஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். ரெண்டாவது பட்டத்துக்கான மொதல் பட்டம் முடிஞ்சு ரெண்டாவது பட்டத்துக்கு தளைஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா கொடி உருளை. அதாவது கிழங்குனாவே மண்ணில் தான் விளையும். நம்மளுடைய இப்போ பார்க்கக்கூடிய ரகம் வந்து கொடி உருளை கிழங்கு. பார்த்தீங்கன்னா முளைப்புத்திறன் வந்துருச்சு. அந்த முளைப்பு தெரியுதுங்களா? இது கொடி உருளைக்கிழங்கு, மண்ணிலேயே வளரக்கூடியது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு பித்தம், கால் வெடிப்பு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அனைத்துமே போயிடும். இது ஒன்ஸ் ஒரு தடவை நட்டு வச்சிட்டோம்னா திரும்ப திரும்ப வந்து காய்ச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு டைம் தான் காய்க்கும், மறுபடியும் கொடி காய்ச்சி போயிடும், மறுபடியும் அதுலேயே புது கிழங்கு வந்து காய்க்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இது பூசணி, பெரிய பூசணிக்காய். இன்றைக்கி இப்போ நம்ம அடுத்தது இது பெரிய பூசணி. இப்போ பார்க்குறது சொரை. இந்த மாதிரி சொரையெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ரகம், நாட்டு ரகம் தாங்க நம்மக்கிட்ட இருக்குது. இன்றைக்கி விதை பகிர்வுக்காக நம்ம இந்த சொரைக்காயெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். இந்த சொரைக்காயெல்லாம் நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சொரைக்காய், அனைத்து விதமான நாட்டுக்காய் சாப்பிடும்போது உடம்பில் உள்ள கெட்ட, இந்த சொரைக்காயை சாப்பிடும்போது உடம்பில் உள்ள கெட்ட நீர் கழிவை வெளியேற்றும். அது இல்லாமல் இதெல்லாம் வந்து நமக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். நோய் வராது. நம்ம தேவையில்லாமல் டாக்டர்கிட்ட போய் ஆஸ்பத்திரி செலவு செய்ய தேவையில்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு பொதுமக்களும் வீட்டு தோட்டம், மாடி தோட்டத்தில் வந்து அவங்கவுங்க ஒரு ரகமோ அல்லது 2 ரகமோ அவங்கவுங்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது நம்மளுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது. காய் வாங்குகிற செலவும் குறையும். இப்போ இது பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான கருஞ்சொரை. இந்த கருஞ்சொரையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா காய் பிடிப்பு தன்மையோடு இருக்குது. பக்கத்தால் இருக்கிறது பார்த்திங்களா, அது வந்து நீர் நுரைப்பீர்க்கன். இது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை வள்ளி கிழங்கு, கொடி உருளைக்கிழங்குன்னு பார்த்துருப்பீங்க. இது வெத்தலை வள்ளி கிழங்கு பாருங்கள். நாட்டு ரகம்னா இதுதாங்க. இந்த மாதிரி முளைச்சு மேலே 4 அடி 5 அடி நீளத்துக்கு வளரும். அதே மாதிரி தான் நம்ம பழைய வீடியோ logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருப்போம். கொடி உருளைக்கிழங்குமே நல்லா முளைச்சி இப்போ பார்க்குறீங்களா, கொடி தாங்க கொடி உருளைக்கிழங்கு நல்லா முளைச்சி எப்படி மேலே வருதுன்னு பாருங்கள். அந்த மாதிரி முளைப்புத்திறனோடு இருக்கும். அது வந்து எவ்வளோ நாள் இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. இது வந்து பார்த்திங்கன்னா கொட்டை மரங்க. பல ஆண்டுகள் 4-5 வருஷத்துக்கு மேலே காய்க்கக்கூடிய மரம். இது வேறு ஸ்டேட்டோட மரம் தான், நண்பர்கள் மூலியமாக தான் நமக்கு கிடைச்சிது. இப்போ இதையும் விதை பகிர்வுக்காக தான் எடுக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா அதிகமாக இட்லி மாவுக்கு போடுவாங்க. இட்லி நல்லா பொது பொதுன்னு வரும். அது இல்லாமல் நல்லா சத்து. இந்த விதை பார்த்திங்கன்னா பட்டையாக இருக்குது. 4-5 வருஷத்துக்கு காய்க்கும். இப்போ நம்ம மரமே கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே காய்ப்பு திறனோட காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விதை பகிர்வு திருச்செங்கோட்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கே நம்ம யுவராஜ் அவர்கள் வந்து வந்திருக்காரு எல்லாத்துக்கும் விதை பகிர்வு பகிர்றதுக்காக. மற்றும் அந்தட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் வருடம் தவறாமல் வரக்கூடிய நண்பர்கள் அனைவருமே இருக்காங்க. இப்போ இங்கே தாங்க அவங்கவுங்ககிட்ட இருக்கக்கூடிய விதைகளை கொண்டு வந்து கொடுத்துட்டு, நம்மக்கிட்ட விதையே கொண்டுகிட்டு வரலைனாலும் இங்கே வந்தால் அனைத்து விதமான ரகங்களும் ஆடிப்பட்டத்துக்கான வருடத்திற்கு ஒரு முறை அனைத்து விதமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதை சேகரிப்பாளர் வருவாங்க. விதை வாங்கிட்டு போகிறவங்களும் வருவாங்க. கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்டோர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ விதை வந்து நம்மக்கிட்ட என்னென்ன ரகம் இருக்கோ அனைத்து கொடுத்துட்டு நம்மக்கிட்ட இல்லாத ரகத்தை நம்ம வாங்கிட்டு போகலாம். வருட வருடம் நடக்கு. இங்கே முற்றிலும் இலவசம். நாட்டு ரகங்கள் வந்து இலவசம். இங்கே வர்றீங்க வரலாம். ஆடிப்பட்டத்துக்கான விதை பகிர்வு இங்கே வருடா வருடம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பொதுமக்கள், விவசாயிகள் அனைவரும் வந்து கலந்துக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விதை சேகரிப்பாளர் சங்கம் அப்படின்ட்டு அவங்க மூலியமாக தான் இது நடத்துகிறாங்க. இது மக்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் ஒரு நல்ல பலனை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா எந்த விதமான ஒரு பொது அவங்களுக்கு சுய சார்பு, அதாவது சம்பாதிப்பு இல்லை, பொதுமக்கள் நல்லா இருக்கணும்னா அவங்களுடைய நல்ல எண்ணத்தில் தான் இப்போ நம்மளே பாருங்கள் இவ்வளோ எதை கொடுக்குறோம். ஏன்னா மக்களுக்காக தான், விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி அங்கங்கே விதைப்பகிர்வு நடத்துங்க. பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் நாட்டு ரகங்கள் காய்கறிகளை பற்றி எடுத்து சொல்லி அது என்ன வேலை செய்யும், அது எப்படி பயன்படுத்துறது, எந்தெந்த பட்டத்துக்கு எந்தெந்த ரகங்கள் போடணும்னு சொல்லி கொடுத்தாவே போதும். அதுவே ஒரு விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு நன்மையாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து விவசாயத்துக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நாட்டு ரகங்களை கொடுக்கும்போது நமக்கும் நோய் வராது. வருங்கால சந்ததியினருக்கு நம்ம நாட்டு ரகங்கள், பாரம்பரிய ரகங்களை எடுத்து செல்லலாம். நமக்கு ஆஸ்பத்திரி செலவு இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்ம நீண்ட ஆயுளை பெற்று வாழணும்னா நம்ம இந்த மாதிரி நாட்டு ரகங்கள், மரபு ரகங்களை கண்டிப்பாக பயன்படுத்தணும்.